இன்றைய நிலவரத்தில் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக திகழ்கிறது. முதலிடம் சீனாவுக்கும் இரண்டாம் இடம் அமெரிக்காவுக்குமான நிலையில் இந்தியா பெருமையுடன் மூன்றாவது இடத்தில் நிற்கிறது. இதை பற்றி சிலர் சந்தேகத்துடன் இது எப்படி முடியும், இந்தியா இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுதானே என கேட்கலாம். ஆனால் இது வெறும் கற்பனையோ பரப்புரையோ அல்ல, உண்மையில் நிகழ்ந்துள்ள ஒரு முக்கியமான முன்னேற்றம். இருப்பினும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி திட்டமிட்டு குறைவாகவே காட்டப்படுகிறது. இதனால்தான் சிலருக்கு இந்தியா நான்காவது இடத்தில் இருப்பது போல தோன்றுகிறது. இந்தியாவின் நாமினல் ஜிடிபி சுமார் நாலு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிக்கப்படுகிறது. ஆனால் நிதி ஆயோக் தெரிவித்துள்ளபடி இந்தியாவின் உண்மையான பொருளாதார மதிப்பு இதைவிட அதிகமாக உள்ளது. பிபிபி பர்ச்சேசிங் பவர் பாரிட்டிஸ் என்ற அடிப்படையில் பார்த்தால் இந்தியாவின் பொருளாதார சக்தி பதினைந்து ட்ரில்லியன் டாலருக்கு மேல் என கணிக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவின் ஜிடிபியின் பாதிக்கு மேல் என்னும் அளவுக்கு அருகில் உள்ளது. இந்த கணக்கீட்டின் அடிப்படையில் இந்தியா இன்று உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உள்ளது. இந்தியாவின் வளர்ச்சி ஏன் குறைவாகவே காட்டப்படுகிறது? இந்தியா என்றும் பின்தங்கிய நாடாகவே இருக்க வேண்டுமா? இதற்கு பின்னால் சில அரசியல் நோக்கங்களும் பன்னாட்டு சுரண்டலும் இருக்கலாம். இவை அனைத்தையும் நாம் தெளிவாகவும் எளிதாகவும் புரிந்து கொள்ளலாம். நாமினல் ஜிடிபி என்பது ஒரு நாட்டின் பொருளாதார மதிப்பை அமெரிக்க டாலருடன் ஒப்பிட்டு கணக்கிடும் முறை. மாற்றாக பிபிபி அதாவது பர்ச்சேசிங் பவர் பாரிட்டிஸ் என்பது அந்த நாட்டின் உள்ளக பணத்தின் உண்மை வாங்கும் திறனை காட்டும் அளவீடு. உதாரணமாக இந்தியாவில் ரூபாய் ஐநூறுக்கு இரண்டு பேருக்கான சாப்பாடு வாங்க முடியும். ஆனால் அமெரிக்காவில் அதே தொகையில் ஒரு காபி கூட கிடைக்காது. இதுவே பணத்தின் உள்ளூர் மதிப்பை காட்டும் முக்கியமான காரணமாகும். இதனால்தான் பிபிபி அடிப்படையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உள்ள நிலையில் உலக நாடுகள் பெரும்பாலும் நாமினல் ஜிடிபியை மட்டுமே அடிப்படையாக கொண்டு மதிப்பீடு செய்வதால் இந்தியாவின் உண்மையான வளர்ச்சி முழுமையாக பிரதிபலிக்கப்படுவதில்லை. உலக நாடுகளின் நாமினல் ஜிடிபி வரிசை பட்டியலில் முதலிடத்தில் அமெரிக்கா உள்ளது. இதன் ஜிடிபி சுமார் டாலர் முப்பது ட்ரில்லியன். இரண்டாவது இடத்தில் சீனா டாலர் பதினேழு ட்ரில்லியன். மூன்றாவது இடத்தில் ஜெர்மனி டாலர் நாலு புள்ளி ஏழு ட்ரில்லியன். மேலும் இந்தியா டாலர் நாலு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் என்ற அளவில் நான்காவது இடத்தில் உள்ளது. ஆனால் பிபிபி பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி அடிப்படையில் மதிப்பீடு செய்யும் போது இந்த வரிசை மாறுகிறது. சீனா டாலர் முப்பத்தி ஒன்பது ட்ரில்லியனாக முன்னிலையில் வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியா டாலர் பதினேழு ட்ரில்லியனாக மற்றும் அமெரிக்கா டாலர் இருபத்தி ஆறு ட்ரில்லியன் ஆகியவை இடம் பிடிக்கின்றன. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜப்பான் மற்றும் ஜெர்மனி போன்ற முன்னணி நாடுகள் கூட இந்தியாவை விட பின்னோக்கி உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி என்பது வெறும் எண்களின் விளையாட்டல்ல. இது நூத்தி நாற்பது கோடி மக்களின் கனவுகள் மற்றும் கடுமையான உழைப்பின் விளைவாகும். இந்த வளர்ச்சியின் முக்கிய தூண்களாக இளைய தலைமுறை, தொழில்நுட்ப முன்னேற்றம், உள்நாட்டு உற்பத்தி மற்றும் புதுமையான சேவைகள் அமைகின்றன.
இந்திய மக்கள் தொகையில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ் இருப்பது நாட்டிற்கு ஒரு வலிமையான இளம் சக்தியை வழங்குகிறது. யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் போன்ற தொழில்நுட்பங்கள் பல நாடுகளால் பாராட்டப்பட்டு பின்பற்றப்படும் அளவுக்கு உயர்ந்துள்ளன. தகவல் தொழில்நுட்பம் ஐடி, வைத்திய சேவைகள் ஹெல்த் கேர் மற்றும் தொழில்நுட்ப தொடர் டெலிகாம் துறைகளில் இந்தியா ஒரு முன்னோடியாக விளங்குகிறது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் இந்தியா இன்று மொபைல் போன்கள், செமிகண்டக்டர்கள், எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் போர் விமானங்கள் வரை உற்பத்தி செய்து வருகிறது. ஆப்பிள் ஐபோன்கள் கூட இந்தியாவில் தயாரிக்கப்பட ஆரம்பித்துவிட்டது என்பது இந்திய உற்பத்தி திறனின் வலிமையை நிரூபிக்கிறது. இந்தியாவின் நாமினல் ஜிடிபி குறைவாக தோன்றும் முக்கிய காரணம் ரூபாயின் மதிப்பின் குறைவு ஆகும். இந்தியா நிதி வளர்ச்சியடைகிறது என்றாலும் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும்போது அதன் மதிப்பு குறைவாகவே பதிவாகிறது. இதன் காரணத்தால் தான் உலக தரவரிசைகளில் இந்தியாவின் வளர்ச்சி முழுமையாக பிரதிபலிக்கப்படுவதில்லை. இன்றைய உலகத்தில் பல முன்னணி எம்என்சி நிறுவனங்களில் சிடிஓ, சிஇஓ போன்ற உயர் பதவிகளில் இந்தியர்கள் திகழ்கிறார்கள். கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஐபிஎம், பெப்சி உள்ளிட்ட நிறுவனங்கள் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக உள்ளன. இந்திய இளைஞர்களின் தொழில்நுட்ப நிபுணத்துவம் மற்றும் திறமை உலக அளவில் பெருமை படைக்கும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இது இந்தியாவின் மிகப்பெரிய வலிமையாக கருதப்படும் மனித வளத்தின் தாக்கத்தை காட்டுகிறது. இந்த வளர்ச்சியை ஐஎம்எஃப், வேர்ல்ட் பேங்க் மற்றும் கோல்ட்மேன் சாக்ஸ் போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளன. எனவே இந்தியா இன்று வளர்ந்து கொண்டிருக்கும் நாடாக மட்டுமல்ல, வளர்ச்சி பெற்ற ஒரு பெரிய சக்தியாகவும் உலக மேடையில் நிலையை பிடித்து வருகிறது.